2025 மீனராசிக்காரர்களும் என்ன செய்தால் வெற்றி பெறலாம்?
அந்தஸ்து கௌரவம் அத்தனைக்காகவும் சுறுசுறுப்பா ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ராசி மீனராசி. ஓய்வறியாத ஒரு ராசி. இன்னைக்கு வந்து பெரிய வசதி வாய்ப்புல இருந்து கீழே வந்துட்டோமா, திரும்ப எவ்வண்ணம் நான் இழந்தனோ அவ்வண்ணம் மீண்டும் வந்தே தீருவேன்னு சொல்லிட்டு வயதை பத்தி கவலைப்படாம முதுமையிலும் உழைக்க தயாராக இருக்கக்கூடியவர்கள் தான் மீனராசிக்காரர்கள். மொபைல கையாளும் போது கூட நீங்க கவனமா இருக்கணும். ராசிக்கு நாளிலே குரு வரும் பொழுது உங்களை சுற்றி சூது வலைகள் பின்னுவதற்கான வாய்ப்பு இருக்குது. வழிபட வேண்டிய ஸ்தலம் 12இல் ராகு, 6இல் கேது, 4இல் குரு பகவான், இவங்கெல்லாம் இருக்கிறதுனால நீங்க அனுதினமும் தினசரி ஏமாற்றங்களில் இருந்து தப்பிப்பதற்கு அகத்தியர் ஐயா சொன்ன அந்த முருகப்பெருமானுடைய மந்திரம் ஓம் முருகா, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்கையா, குருவாழ்க, குருவே துணை.
மனது நிறைவாக மீனராசி.
அது மனசு அப்படின்னு நீங்க சொல்றதுனால 2025 மீனராசி உறவுகள் எதெல்லாம் கடைபிடித்தா நல்ல வளர்ச்சிகளை பெறலாம், துன்பங்களில் இருந்து நீங்களாம்ங்கிறத விட எந்த வழிபாடுகள், எந்த தெய்வ முறைகள், எந்தெந்த கிரகங்களால் நல்லது நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த நீங்க கேக்குறீங்க.
நிச்சயமா சாமி. 2025 மீனராசிக்காரர்களும் என்ன செய்தால் வெற்றி பெறலாம், என்னென்ன வழிபாடுகள் பண்ணால் இன்னும் கூடுதலான சிறப்புகள் கிடைக்கும், அதுதான் ஏன் உங்கள்கிட்ட கேட்கிறோம்.
அருமை சுவாமி. அதாவது ராசி அப்படிங்கிறது மனசு, உங்க மனசை சுத்தி நடக்கக்கூடிய நிகழ்வுகள். அதாவது மீனராசியை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய ஆய்வு பண்ணி பார்த்திருக்கேன். நினைத்ததை நினைத்தபடி சாதிக்கக்கூடிய எண்ணம் கொண்டவர்கள், அடுத்தவர்களுடைய மனம் நோகாம ஒரு லட்சியத்தை ஒரு திட்டத்தை அடையணும்னு சொன்னா எப்படி அந்த மீன் வந்து ஓய்வறியாத சுத்திக்கிட்டே இருக்குமோ, சுழண்டுகிட்டே இருக்குமோ, அதே போல குடும்பம், சமுதாயம், அந்தஸ்து, கௌரவம் அத்தனைக்காகவும் சுறுசுறுப்பா ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ராசி மீனராசி. ஓய்வறியாத ஒரு ராசி. அப்ப அவர்களுக்கு எத்தனை கிரகங்கள் எங்கெங்க இடம் மாறி எத்தனை துன்பத்தை கொடுத்தாலும் கூட ஒரு அசால்ட்டான ஒரு துணிவு ஒண்ணு இருக்கு. காரணம் குரு பகவான் ராசிநாதனா இருக்கிறதுனால. என்ன துணிவு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெடியா பாத்துக்கலாம், இதுல இழந்துட்டேன்னா நான் இன்னொருல சம்பாதிப்பேன், இது கடந்து போயிடுச்சா அடுத்ததுக்கு முன்னேறி போகலாம். குடும்பத்துல இன்னைக்கு வந்து பெரிய வசதி வாய்ப்புல இருந்து கீழே வந்துட்டோமா, திரும்ப எவ்வண்ணம் நான் இழந்தனோ அவ்வண்ணம் மீண்டும் வந்தே தீருவேன்னு சொல்லிட்டு வயதை பத்தி கவலைப்படாம முதுமையிலும் உழைக்க தயாராக இருக்கக்கூடியவர்கள் தான் மீனராசிக்காரர்கள். அப்ப இது உங்களுடைய பலம். இந்த பலத்தை பலவீனப்படுத்தும் கிரகம் எது, பலப்படுத்தும் கிரகம் எது, இந்த வருட கிரகங்கள் என்ன செய்ய போகுது, இதைத்தான் நான் சொல்ல போறேன்.
அருமை.
இப்ப ராசி என்று சொல்லக்கூடிய மனம் உடலுக்கு 12ஆம் இடத்துல விரயச்சனியாக சனி பகவான் இருக்கிறார். அவர் மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025வது வருடம் திருக்கணிதப்படி ஜென்மத்துக்கு வந்து உட்கார்றார். அப்ப ஜென்மம்னா என்ன? தலைமேல, அதைத்தான் அகத்தியரையா சொல்லியிருக்கார், பிடரி மேலே சனி பகவான் நின்று கொண்டு நான் என்ற ஆணவமே நிலைக்க பண்ணி. உடனே மீனராசி உறவுகள் கேட்பாங்க, நான் ஆணவமா இருந்திருந்தா எங்கேயோ இருந்திருப்பேன், நான் எங்கேயா ஆணவமா இருந்தேன் அப்படின்னா, இதுவரை நீங்க இல்லைனாலும் கூட சனி பகவான் ராசி மேலே சஞ்சரிக்கும் பொழுது ஒரு விதமான மனத்தெளிவற்ற நிலை. ஏற்கனவே உங்களை வந்து ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் கங்கணம் கட்டிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில சனீஸ்வரன் வந்து ஜென்ம சனியா வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்ப மனம் வந்து ஒரு விதத்துல பாதிப்படையுது, ஒரு அழுத்தத்துக்கு ஆளாகிறீங்க, திட்டங்கள்ல சில விதமான நன்மைகள் இல்லாம இருக்கு அப்படின்னு ஒரு சூழ்நிலை வருது. இப்ப நீ வீடியோல நல்லதை சொல்ல வரீங்களா கெடுதலை சொல்ல வரீங்களான்னா, என்னெல்லாம் கெடுதல் நடக்க இருக்கு அதை எப்படி தற்காத்துக் கொள்வதுங்கிறதே நல்லது தானே.
ஆமா ஆமா.
முழுமையா பாத்தீங்கன்னா இதோட ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்சிடும். அப்ப இந்த இடத்துல சனி பகவான் வர்றார். அதற்கான வழிபாடுகள், தெய்வ அனுகூலங்கள், ஒரு குருவினுடைய துணை உங்களுக்கு இந்த இடத்துல தேவைப்படுது. அடுத்து ராசி மேல ஒரு விதமான பழக்க வழக்கங்களுக்கு ஆட்படுத்தி இருந்த ராகு பகவான் இப்ப ஜென்மத்தை விட்டு 12ஆம் இடத்திற்கு வர்றார். அது உணவு பழக்கமா இருக்கலாம், சுகபோக விஷயங்களாக இருக்கலாம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம். அந்த இடத்துல ராகு பகவான் ஒரு குடைச்சலை கொடுத்திருந்தாரு. அவரு மாறி இந்த வருஷத்திலேயே சில மாதங்கள்ல 12ஆம் இடத்துக்கு வர்றார். 12ல ராகு பகவான் வந்து குருவினால பார்வையில படப்படுறது நல்லதுதான். 12ஆம் இடத்துல அசுபர்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுகள் இருப்பது சிறப்பு தான். ஆனா உங்க ராசிநாதன் உடல்நாதன் உங்களுடைய குரு பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு போறார். இது ஜோதிட சாஸ்திரத்திலே ராசிக்கு 4ல குரு போறது கஜகேசரி யோகம்னு ஒரு விதத்துல சொல்லப்பட்டாலும், புலிப்பாணியா என்ன சொல்றாருன்னா, ராசிக்கு 4ஆம் இடத்திலே குரு பகவான் வரும் பொழுது சொல்லப்பா சூதாட்டம் குடியதப்பா சுகமுள்ள பஞ்சவர்கள் வினையாலே மாண்டார்கள், அல்லப்பா ஆரண்யம் விட்டு சென்றார் ஐவர். சுகமுள்ள பாண்டவர்கள் சூதாட்டத்தினாலே நாடு நகரத்தை இழந்து சென்றார்கள், ஆரண்யத்தை விட்டு சென்றார்கள் சொல்றாங்க. அப்ப ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு வரும் பொழுது ஒரு விதமான சூதாட்டம். அந்த சூதாட்டங்கிறது நீங்களா தேடிக்கிறது இல்ல, உங்களை சுத்தி நடக்கக்கூடிய சூதாட்டம், ஏமாற்று பேரொழிகளால் ஏமாறுறது, ஒரு கேம், இந்த மாதிரி விஷயங்களை பணத்தை கட்டுறது, பிட்காயின் மோசடிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை போய் மாட்டிக்கிறது, சீட்டு கட்டி பணத்தை இழக்கிறது, நம்பிக்கையின் அடிப்படையில கொடுத்து வாங்காம இருக்கிறது, அல்லது வந்துடணும் நம்பிக்கையின் அடிப்படையில இருப்பதுல ஏமாறுறது, ஏதோ ஒரு பெரிய லாபங்கள் கருதுவதாக நினைத்து சிக்கிக் கொள்வது, ஒன்றை பெருக்கிறேன்னு சொல்லிட்டு மாட்டிக்கிறது. இது எல்லாமே ஒரு மொபைல கையாளும் போது கூட நீங்க கவனமா இருக்கணும். ராசிக்கு நாளிலே குரு வரும் பொழுது உங்களை சுற்றி சூது வலைகள் பின்னுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்ப அங்கே ஒரு குரு தேவைப்படுறார்.
அப்ப 12ஆம் இடத்துல ராகு பகவானை குரு பார்த்தாலும் கூட உங்களுக்கு ராசிக்கு 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ருண ரோக சத்துரு எதிரி கடன் வழக்குன்னு சொல்லக்கூடிய இடத்துல கேது பகவான் இருந்து அந்த வீட்டை பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு ஒரு விதமான அசால்ட் வந்துடும். ஒரு ராசி மேல சனி இருக்கிறதுனால சுத்தி என்ன நடக்குதுங்கிற கவனம் போயிடும். meenamனா ஷார்ப்பு, meenamனா நுண்ணறிவு, meenamனா ரொம்ப ஆழமா பாக்குறது, meenamனா விடாமுயற்சி, உழைச்சுக்கிட்டே இருக்கிறது. ராசி மேல சனி வந்து உட்கார்ந்தோடனே மந்த புத்தி வந்துடும், சோம்பேறித்தனம் வந்துடும், அலட்சியம் வந்துடும். அப்ப குருவும் சாதகமற்ற நிலையில் இருக்கும் பொழுது இந்த அலட்சியத்தை மந்த புத்தியை இன்னொருத்தர் ஆயுதமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த குருவோட அமைப்பும் சிம்மத்தில் இருக்கக்கூடிய அந்த கேது பகவானுடைய அமைப்பும் உங்களுக்கு சாதகமா இல்லை. அப்புறம் ராசி என்ற சந்திரன் அது மேல சனி பகவான் உட்காரும் பொழுது இந்த சந்திரன் சனி சேர்க்கை ஜோதிடத்திலே புனர்ப்பு தோஷம் அப்படின்னு சொல்றாங்க. தெளிவற்ற மனநிலை, நரைதரித்து மனம் சுழித்து மன வாழ்க்கையை அனுபவிப்பது, அல்லது மன வாழ்க்கை வந்ததுக்கு அப்புறம் கூட அந்த வாழ்க்கையை அனுபவிக்க முடியாமல் தனித்தனியாக பிரிந்து இருப்பது, சண்டை சச்சரவுகள் ஏற்படுவது, அல்லது திருமண பந்தமே அமையாமல் இருப்பது, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடை வருவது, படித்த கல்விக்கு தகுந்த உத்தியோகங்கள் அமையாமல் இருப்பது, வெளிநாடு சென்றும் கூட சரியான வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இருப்பது, முதுமை காலத்தில் சிக்கல்களில் தவித்துக் கொள்வது, இது எல்லாமே புணர்ப்பு அமைப்புகளுக்குள்ள வந்துருது. அப்ப இதுக்கு ஒரு சூட்சம அற்புதமான பரிகாரங்கள் இருக்கு, வழிபாடுகள் இருக்கு. அப்ப இதை நீங்க எப்படி கையாளணும்னா, சந்திரன்னா அரிசி, சந்திரன்னா உணவு, சந்திரன்னா நீர், இதெல்லாம் சொல்றோம். மனோகாரகன் சொல்றோம், உயிர்காரகத்துவத்துல இதெல்லாம் சொல்றோம். அப்ப நல்ல 100 டிகிரி கொதிநிலையில இருக்கக்கூடிய அந்த சுடுதண்ணியில ஒரு அரிசியை போட்டா அது எப்படி தடுமாறி அப்படியே கொதித்து கொதித்து ஒரு சாதமாக வரும் வரைக்கும் படாத பாடுபடுமோ, அதுபோல ராசிக்கு 12ல ராகு இருக்கும் போது ராசி மேல சனீஸ்வரன் உட்காரும் பொழுது அந்த கேது பகவானுடைய பார்வை பலத்தாலே நீங்கள் ஒரு சமநிலைக்கு ஒரு சாதமாக வரும் வரை படாத பாடு ஒரு கொதி நிலையில நீங்க போட்டு வேகிற மாதிரி ஒரு மனநிலையை போட்டு ஒரு அழுத்தத்தை இந்த இடத்துல தூண்டும். அப்ப ரொம்ப ரொம்ப கவனமா சாதுரியமா தன்னை சுத்தி இருக்கிறது என்ன நடக்குதுங்கிற ரெண்டு காதையும் தீட்டி வச்சுக்கிட்டு ரெண்டு கண்ணையும் திறந்து வச்சுக்கிட்டு கவனமா இருக்க வேண்டிய ஒரு நிலையும் இருக்கு. ஜென்மத்துல சனீஸ்வரன் வரும்போது வழிபாடுகள் மூலியமாக இதிலிருந்து விடுபடலாம். அப்ப இது ஒரு விஷயம் இருக்கு. அடுத்ததாக சரி, இதெல்லாம் இருந்தாலும் குரு பார்த்து நல்லதை செய்ய மாட்டாரா? நல்லதை செய்வார். ராசிக்கு 10ஆம் இடங்கிற தொழில் ஸ்தானத்தை பார்த்துறார், அயனசைன போகஸ்தானத்தை பார்த்துறார், 8ஆம் இடங்கிற ஆயுள் சம்பந்தப்பட்ட அவமானங்கள் சம்பந்தப்பட்ட துரதிர்ஷ்டமான விஷயங்கள் சம்பந்தப்பட்ட இடங்கள் எல்லாம் குரு பார்த்துறார். அப்ப ஓரளவு சேஃப் ஆயிடுறீங்க. 8ஆம் இடத்துக்கு தொந்தரவுகள் இல்லை, தொழில் ஸ்தானத்துக்கு தொந்தரவுகள் இல்லை, 12ஆம் இடங்கிற சுகபோகத்துக்கு தொந்தரவு இல்லை. இருந்தாலும் கவனம் இல்லாமல் இருந்தால் ஏமாற்றம் உண்டு.
உங்க லக்கணம் இந்த பெயர்ச்சிக்கு சாதகமான லக்னமாக இருந்தால், அது என்னன்னு சொன்னா வீடியோ முழுவதும் சொல்லிக்கிட்டே இருக்கணும் சுவாமி.
நிச்சயமா நிச்சயம்.
அதனால சாதகமான லக்னமாக இருந்தால் புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசிக்காரர்களுக்கு வயதிற்கு தகுந்த தசாபுத்திகள் சாதகமாக இருந்தால் நீங்க இன்னமும் நல்ல நிலைகளை சிறப்பு அனுபவிப்பீங்க. லக்னமும் சாதகமற்று, தசாபுத்தியும் சாதகமற்று, இப்பொழுது இருக்கக்கூடிய கோச்சாரமும் சாதகமற்ற நிலையில் இருந்தால் உங்களை காப்பாற்றக்கூடிய 2க்கு அதிபதியான செவ்வாயும் 9க்கு அதிபதி பாக்கிய ஸ்தானாதிபதியான செவ்வாயும் அந்த முருக வேலினுடைய வேலை தவிர, முருகனுக்கு அகத்திய பெருமான் சொன்ன மந்திரத்தை தவிர, நம்ம ஏற்கனவே மீனராசி உறவுகளுக்கு வீரபத்திரருடைய மந்திரங்களை தனவரவுக்காக சொல்லியிருக்கிறோம்.
ஆமா,
இப்பொழுது ஏமாற்றங்களில் இருந்து தப்பிப்பதற்கு அகத்தியர் ஐயா சொன்ன முருகப்பெருமானுடைய மந்திர சொல்லை நீங்கள் கடைபிடிக்கணும்,
நிச்சயமா. அது நம்மளை சுத்தி பண்ண போற சதிவலையை வந்து உடைச்சி எறிகிறதுக்கு
பயன்படுத்திக்கணும். அடுத்து ராசி மேல அந்த சனி பகவான் சந்திரன் மேல இருக்கிறதுனால நான் சொன்னனே அந்த அரிசி எப்படி கொதிக்குமோ அது மாதிரி துடிப்பீங்கன்னு, அதுக்கு தகுந்த மாதிரி தினசரி உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி ஒரு கைப்பிடி அரிசியாவது, ஒரு உலக்கு அரிசியாவது, ஒரு ஆளாக்கு அரிசின்னு சொல்லுவாங்களே அரிசியாவது, அல்லது தினசரி என்னால 1 கிலோ எடுத்து வைக்க முடியும், அல்லது ஒரு சிப்பம் கூட மாசத்துல உன்னால எடுத்து வைக்க முடியும்னு சொன்னா, நீங்கள் அதை சமைப்பதற்கு முன்பாக அன்னபூர்ணி தேவியை நினைத்து தனியா ஒரு புது பாத்திரம் வாங்கிக்கோங்க, புது வாளி வாங்கிக்கோங்க. இந்த அரிசியை சமைப்பதற்கு முன்பாக ஒரு கைப்பிடி எடுத்து இது பசித்தோருடைய துயர்பணி நீக்குவதற்கான அருமருந்து அப்படின்னு நினைச்சு அந்த அரிசியை சேகரிச்சுக்கிட்டே வாங்க. நிறைய சேர்ந்துருச்சா அது என்ன எடை இருக்குதோ, ஒரு மாசத்துக்குள்ள உங்களுக்கு நிறைய சேர்க்க முடிஞ்சாலும் சரி, 6 மாதத்துக்குள்ள நிறைய சேர்க்க முடிஞ்சாலும் சரி, என்ன எடை இருக்குதோ அதற்கு சமமான எடை அளவு அரிசி வாங்கி, ஏன்னா சனி பகவான் நீதிமான், தராசு, இந்த பக்கமும் நஷ்டம் இருக்கக்கூடாது, இந்த பக்கமும் நஷ்டம் கூடாது, நீதி சமநிலையில் இருக்க வேண்டும். அப்ப உங்க ராசி மேல அந்த நீதிமான் சனி பகவான் சஞ்சரிக்கிறதுனால சம அளவு அரிசி வாங்கி அந்த அரிசியை அன்னதானத்திற்கு பயன்படுத்துங்கள்.
அருமை அருமை.
சுயமாக சமைத்து கொடுப்பது கூட சிறப்பு. ரொம்ப நல்ல கலவை சாதங்களை தயார் செய்து கொடுப்பது சிறப்பு. பசித்தோரின் பிணி நீக்குங்கள், ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய தாக்கத்தில் இருந்து விடுபடுவீர்கள், சிறப்பு.
நிச்சயம்.
அடுத்து வழிபட வேண்டிய ஸ்தலம் 12இல் ராகு, 6இல் கேது, 4இல் குரு பகவான், இவங்கெல்லாம் இருக்கிறதுனால நீங்க அனுதினமும் தினசரி முருகப்பெருமானை நினைத்து வீட்டில் தீபம் ஏற்றி நான் இந்த காணொலியில சொல்லக்கூடிய மந்திர சொற்களை சொல்லி வர வேண்டும். பழனியம்பதிக்கு சென்று இந்த வருஷத்துல 2025 மீனராசிக்காரர்கள் பழனியம்பதிக்கு சென்று புதனுடைய வீட்டுல குரு பகவான் இருக்கிறார், மிதுனத்துல பயிற்சியாக போறார். அப்ப ராகு பகவான் 12ஆம் இடத்துல கும்பத்துல இருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை அடிவாரத்தில் வழிபாடு பண்ணி, மீனாட்சி சொக்கநாதரை வழிபாடு பண்ணி, திரு ஆவினன்குடி முருகப்பெருமானை முதல்ல வழிபாடு பண்ணி, அங்குள்ள சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்து, பின்பு மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு பண்ணி, போகரையாவை வழிபாடு பண்ணி, கீழே உள்ள புலிப்பாணி ஆகிய ஆசிரமத்தை வழிபாடு பண்ணி, அங்குள்ள தொட்டிச்சி அம்மனை வழிபாடு பண்ணி, வனதுர்க்கையை வழிபாடு பண்ணி, பரிவார தெய்வங்களை எல்லாம் வழிபாடு செய்து வர மீனராசிக்கு 2, 9 கூடிய செவ்வாயினால் இந்த சனி பகவானுடைய பயிற்சியிலையும் குரு பகவானுடைய பயிற்சினாலையும் ராகுகேதுனுடைய பயிற்சினாலையும் இந்த வருடங்களால் ஏற்படக்கூடிய அனைத்து துன்ப பாதிப்புகளில் இருந்தும் நீங்கள் விடுபடுவீர்கள்.
நிச்சயமா. ஒருவேளை நம்ம ஒருவருக்கு இந்த சந்தேகம் வரும், செவ்வாய் எனக்கு கெட்டு இருக்கு, அப்போ எனக்கு இந்த வழிபாடு ஓகேவா அப்படின்னு கேட்டாங்க.
உங்களுடைய தனஸ்தானாதிபதி பாக்கிய ஸ்தானாதிபதி செவ்வாய் கெட்டு இருக்கிறது அப்படிங்கிறது பாவகோள்களுடைய சேர்க்கையில பார்வையில சிக்கி இருந்தால் அல்லது நீச அஸ்தமனம் பெற்றிருந்தால் வக்ரகதியில இருந்தால் அந்த செவ்வாய் கெட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்ப அந்த கெடுதலை நீக்குவதற்குத்தான் அந்த முருகன், அந்த கெடுதலை நீக்குவதற்கு தான் அந்த குமரன்.
அருமை அருமை. ஏன் இந்த கேள்வி உங்கள்கிட்ட நான் இப்போ முன் வச்சேன்னா, நீங்கள் செவ்வாய் கெட்டுச்சுன்னா முருகனை பார்க்கக்கூடாது, முருகனை பார்த்தா உங்களுக்கு நெகட்டிவாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கு. அதனால தான் செவ்வாய்க்கு இந்த பர்டிகுலர் அந்த கேள்வி வருது.
இது யாரு சாமி கிளப்பி விடுறது? அது அதாவது அத்துணை வினைகளையும் நீக்கக்கூடிய அற்புத கடவுள் அந்த குமரவேல்.
ம்
எல்லா ராசிக்குமே பொருத்தமானவர் தாங்க முருகப்பெருமான்.
ம்
அவர் சூட்சமமா எல்லா ராசிகளையும் ஆட்கொண்டுதான் இருக்கிறார். இப்போ உங்க தனாதிபதி உங்களை கெடுத்துட்டாருன்னா நீங்க பிரபஞ்சத்துல வாழ்றது ரொம்ப கஷ்டம் சாமி.
ம் ம்
அதனால கெட்டு இருந்தாலும் அவரை வழிபாடு பண்ணுங்க சாமி, நல்லது நடக்கும்.
ம் நிச்சயமா நிச்சயமா. ம்.
அகத்தியர் ஐயா சொன்ன அந்த முருகப்பெருமானுடைய மந்திரம், திருமந்திரம்.
அந்த திருமந்திரத்தை நம்ம உறவுகளுக்கு.
ஓம் முருகா, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாட்சரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க.
அருமை அருமை.
ஓம் I'm cream வேல்காக்க சுவாகா.
இன்னும் ஒரு வாட்டி சொல்லிடுங்க சாமி.
ஓம் முருகா, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாட்சரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல்காக்க சுவாகா. இது ஐயா சொன்னது.
நிச்சயமா சாமி, நிச்சயமா.
இதை சொல்லுங்க ஐயா.
நெஞ்சார்ந்த நன்றி இல்லையா? ஏன்னா மீனராசி ரொம்ப பயந்துருக்காங்க. 4 பக்கம் அடி வந்தா எப்படா தாங்குவோன்ற மாதிரி பயந்துருந்தாங்க.
பயப்பட வேண்டியதில்லை சாமி. நிறைய வழிபாடுகள், நிறைய முறைகள் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க ஐயா.
இதுல நீங்க தெளிவா சொல்லிட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
சுகமே சொல்க, குருவருள் துணை நிற்கும்.